ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, என்று இந்த இந்த நாளில், இந்த நாள் தொடக்கத்தில், இந்த வருட தொடக்கத்தில் உன்னோடு பேசிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். எனக்காக ஒரு ஐந்து நிமிடம் நீ ஒதுக்குவாயானால் நான் நினைத்ததை உன்னிடத்தில் பேசி முடித்து விடுவேன். என் குழந்தையே, ஒரு சில விஷயங்களில் சில தெளிவுகள் நிச்சயமாக கிடைத்துவிடும். ஒன்றை இழந்தால்தான் ஒன்றை பெற முடியும் என்றால் முதலில் நீ உன்னுடைய கோபத்தை இழந்துவிடு, சமாதானத்தை நீ பெற்றுக்கொள். உன்னுடைய வெறுப்பை இழந்துவிட்டு அன்பை பெற்றுக்கொள். பேராசையை இழந்துவிட்டு நிம்மதியை பெற்றுக்கொள். உனக்குள் இருக்கின்ற தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் இழந்துவிட்டு நல்ல உறவுகளை பெற்றுக்கொள். இப்படி தேவையில்லாததையெல்லாம் இழந்து தேவையுள்ளதையெல்லாம் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலே உன்னுடைய வாழ்க்கை உனக்கு வரமாக மாறிவிடும். சூழ்நிலைகள் எந்த நேரத்திலும் மாறக்கூடும். இந்த வாழ்க்கையில் யாரையும் மதிப்பிடவும் யாரையும் காயப்படுத்தவோ ஒருபொழுதும் செய்யாதே. நீங்கள் இன்று சக்தி வாய்ந்தவராக இருக்கலாம், ஆனால் இந்த காலம் உன்னை விட சக்தி வாய்ந்தது என்பது எப்பொழுதும் நினைவில் இருக்க வேண்டும். கடந்து போன நாட்களோடு கசந்த நினைவுகளும் மறைந்த பிறந்த இந்த புதிய ஆண்டில் இன்பங்கள் உனக்கு சூழ இந்த varahi நிச்சயமாக என்றும் உனக்கு அருள் புரிவாள் என்பதனை மறக்கக்கூடாது. வார்த்தைகள் எப்பொழுதுமே மிகவும் கவனமாகத்தான் பேச வேண்டும். எதற்காக varahi சொல்கின்றேன் என்பதனை புரிந்து கொள். வார்த்தைகளை உதிர்ப்பதற்கு முன்பாக அதை ஒரு முறை சுவைத்துப்பார். உதித்த வார்த்தைகள் ஒருவேளை மன்னி மன்னிக்கப்படலாம், ஆனால் ஒருபோதும் மறக்கப்படுவதில்லை என்பதனை முதலில் நினைவில் வைத்துக்கொள். அதனால்தான் varahi ஆரம்பத்திலேயே சொன்னேன், பேசிவிட்ட பிறகு யோசிப்பதில் இருந்த பலனும் இல்லை, பேசுவதற்கு முன்பாக நன்றாக யோசித்து பேச வேண்டும் என்று. நடந்து முடிந்தவை அனைத்துமே நன்மைக்கே என்று நீ நடக்கப் போகின்ற விஷயங்களின் மீது நம்பிக்கை வைத்து இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்கிவிட்டால் போதும். இந்த varahi அன்போடும் அருளோடும் என்றும் உனக்கு நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளோடு உன்னை பின்னி பிணைக்கும். ஆனால் இந்த நேரத்தில் அதிலிருந்து நீ தப்பித்து விட்டாயானால் அதன் பிறகு யாராலும் உன்னை எதிலும் சிக்க வைக்க முடியாது. நீ நினைத்தால் உன்னை எந்த வழியில் இருந்து மீட்டெடுத்து விடலாம். நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களிலும் இருந்து நீ சாதித்து விடலாம். ஆனால் நீ நினைப்பதற்கும் மறப்பதற்கும் என்ன காரணம்? எந்த விஷயங்களையும் நீ யோசிக்காமல் போவதற்கு என்ன காரணம்? எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நாம் நன்மைகளை நாம் எப்பொழுதும் மீட்டெடுத்திருக்கலாம் அல்லவா? இந்த வெற்றியை நாம் இன்று உறுதி செய்திருக்கலாம் அல்லவா? ஆனாலும் இந்த varahi நான் உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றேன், நான் நடத்துவேன் என்கின்ற நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? தெய்வம் நிச்சயமாக உனக்கு உதவி செய்யும். தெய்வம் ஒருபோதும் உன்னை கைவிடாது. அதற்காக நீ எதுவுமே செய்யாமல் இருக்கக்கூடாது என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு நான் கொடுக்கின்ற விஷயங்கள், ஒவ்வொரு நாளும் நான் சொல்கின்ற வார்த்தைகள் என்று இவை எல்லாவற்றையுமே முதலில் தெரிந்து கொள்ள பழகு.
எப்பொழுதும் நன்மைகள் நடக்கிறது. அந்த நொடிப்பொழுதில் அதை நீ சற்று சட்டென்று பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அதை மற்றவர்கள் தட்டி பறித்து விடுவார்கள் என்பதனை புரிந்து கொள். கிடைக்கும் பொழுது வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கிடைக்கும் பொழுது இந்த வாய்ப்புகள் உனக்கு வாழ்க்கையில் கொடுக்கின்ற எல்லா நன்மைகளையும் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, அதிலிருந்து நீ பெறுவதையெல்லாம் உன்னுடைய நம்பிக்கை என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். ஒரு தொடக்கமானது எப்படி இருக்க வேண்டும்? மனதில் ஒரு கலக்கமும் இல்லாமல், எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல் இருக்க வேண்டும். இதை நீ நிறைவாக செய்யும் பொழுது உன்னுடைய மனது நீ பேசுகின்ற அத்தனை விஷயங்களை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளும். உனக்கான நன்மைகளை எல்லாம் நிறைவாக பெற்றுக்கொள்ளும். எந்த நொடியிலும் நீ இதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர முடியும் என்பதனை நீ நம்பு. யாரும் உன்னை எந்த வகையிலும் காயப்படுத்த மாட்டார்கள். உன்னை காயப்படுத்த நினைத்தாலே அவர்களுக்கு மனதில் ஏதோ ஒரு சலசலப்பு வந்துவிடும். இவர்களை காயப்படுத்துவதனால் நமக்கு என்ன பலன் என்ற எண்ணம் அவர்களுக்குள் தோன்றிவிடும். உன்னுடைய எண்ணங்களை எப்பொழுதுமே தெளிவாக வைத்திரு. உனக்கான சந்தர்ப்பங்களை வாய்க்கும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அந்த சந்தர்ப்பத்தை நீயே உருவாக்கிவிடு. நிச்சயமாக உன்னால் முடியாதது என்று எதுவுமே இங்கு கிடையாது. ஒரு தெய்வத்தினுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற தெய்வம் இருக்கிறதா இல்லையா என்று கேட்பவர்களுக்கு மத்தியில் தெய்வத்தை உடன் வைத்திருக்கின்றாய். அப்படி இருக்கும்பொழுது என் குழந்தை, எதற்காக நீ தேவையில்லாமல் என்னென்ன விஷயங்களை எல்லாமோ பற்றி நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? இதைவிட இந்த வாழ்க்கையில் பெரிய பாக்கியம் என்று வேறு என்ன இருக்கப் போகிறது? உனக்கு கிடைத்ததை நம்பிக்கையோடு நீ எதிர்கொண்டாலே உன் வெற்றியை நிச்சயமாக நீ உறுதி செய்து விடுவாய். உன்னால் முடியாது என்று எந்த ஒரு காரியத்தையும் இங்கு நான் செய்ய சொன்னது கிடையாது. எது உன்னால் முடியும், எது உன்னால் முடியாது என்பது இந்த varahi எனக்கு நன்றாக தெரியும். அம்மா உன்னால் முடிகின்ற விஷயங்களை பற்றி மட்டும்தான் இங்கு சொல்வேன். நிச்சயமாக இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தரப்போகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு அதிலிருந்து நீ பெற வேண்டிய வெற்றிகளை எல்லாம் பெறுவதற்கு நீ தயாராக இரு. என்றும் நான் இருந்து நடத்துவதை உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெளிவாக உணர வேண்டும். இது நடக்கும்பொழுது varahi சொன்ன வார்த்தைகளுக்கான அர்த்தங்கள் உனக்கு நிறைவாக புரிய வரும். இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருப்பதை எண்ணி தெய்வத்திற்கு நன்றி சொல். புதிய வருடத்தின் தொடக்கமாக இனி என்றும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பு. இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் எதையுமே நீ இழந்துவிட நினைக்காதே. இனி இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் நீ மறந்துவிட துணியாதே. நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான். யாரும் இங்கு உன்னை காயப்படுத்துவதில்லை, யாரும் உன்னை வற்புறுத்துவதும் இல்லை. உனக்கு வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கத் தொடங்கு. உனக்கு வேண்டாம் என்றால் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நீ நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ள பழகு. எல்லாவற்றையும் கடந்து உனக்கென இருக்கின்ற மகிழ்ச்சிகளை நீ தெளிவாக ஏற்றுக்கொண்டு எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு எப்பொழுதும் வெற்றியின் பாதையில் பயணம் செய்து கொண்டே இரு.
varahi யின் பார்வை உன் மீது பட்டு விட்டது. இந்த varahi யின் பார்வையில் இருக்கின்ற கருணை உனக்கு தெரிகின்றதா? நான் உன்னை இப்படியே விட்டு விடுவேன். நான் உன்னை இப்படியே விட்டு விடுவேன். நான் என்ன, நீ எல்லா விஷயங்களையும் முயற்சியோடு செய்து கொண்டே இரு. varahi யின் மேல் உன்னை காப்பாற்றும் இந்த varahi உன்னை நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை மறந்து விடாதே. நான் உன்னிடத்தில் பேசிவிட துடிக்கும் பொழுதெல்லாம் என் மனது சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். தெய்வம் நிச்சயமாக நம்மை ஏற்றுக்கொள்ளுமா என்பதுதானே. நான் என்றுமே உன்னை என் குழந்தையாக ஏற்றுக்கொள்கின்றேன். அப்படி ஏற்றுக்கொண்டதனால் மட்டும்தான் என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. எல்லோருக்கும் எளிதில் கிடைத்து விடாத ஒரே விஷயம் உனக்கு கிடைத்திருக்கிறது. அதுவும் என்னிடத்தில் கிடைத்திருக்கிறது என்றால் அதை சர்வ நிச்சயமாக நீ என்னவென்று ஏற்றுக்கொள்ளத்தானே வேண்டும். என்ன நடக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உனக்காக நான் இருந்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் மனதார பெற்றுக்கொண்டு நீ மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டாலே உனக்காக இருக்கின்ற அனைத்து விஷயங்களும் நான் நிச்சயமாக அதை நடத்தி தருவேன். ஆகையால் நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. உனக்கானவற்றையெல்லாம் நான் செய்து தருகின்றேன். அனைத்தும் உனக்கு நிச்சயமாக நிறைவேறும். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேண்டுதல்களை நினைத்து நீ என்னை நோக்கி தவம் செய்து கொண்டே இரு. எல்லாம் நல்லபடியாக நடத்தி தருகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.